வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாடியில ஒரு சின்ன ஒரு பப்பாசி மரம் நட்டேன் நான். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த அளவுக்கு முளைச்சிது. சாடியில நிற்கிறதால நான் நிற்கல, இது காய்க்குமாண்டு அப்படியே விட்டுட்டேன். நான் ஒரு இந்த மரங்கள் ஒரு பைத்தியத்தில் இதை முருகா வளர்த்து விட்டுட்டேன். அது வந்து அப்படியே சும்மா வளர்ந்தோண்டு போகுதே தவிர அதில் வந்து ஒன்றையும் தெரியல. பார்ப்போம், இப்படியே நிற்க மட்டும் பார்ப்போம். இல்லைன்னு சொன்னால் நிலத்துல தான் ஒன்று வைக்க போகிறேன். பப்பாசி மரம் இது வந்து இனம் நல்லதா இல்லைன்னு சொன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, நாங்கள் வந்து நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் சில்லுக்களி. அதாவது எல்லாருக்குமே தெரியும் என்று நான் நினைக்கிறேன். சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் எல்லாம் இதை விரும்பி குடிப்போம். சத்துள்ள ஒரு உணவு. கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செய்து குடியுங்கோ. ஓகே, சில்லுக்களி தான் செய்ய போகிறோம். வாங்க நாங்கள் சில்லுக்களியை செய்ய வலிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோ புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசிமா வந்து நீங்கள் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட எவ்வளவு சில்லு களி கிண்ட போறீங்களோ அவ்வளோ அதுக்கு ஏற்ற நீங்கள் எடுங்கோ. இதுதான் பிறகு நாங்கள் அந்த தண்ணி பதமாக கிண்டுறதுக்கும் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக நாங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கும் இதில் தான் எடுத்துருக்கிறேன். அதோட வந்து நான் சிவத்த அரிசிமா தான் எடுத்துருக்கிறேன். நல்ல வறுத்த அரிசிமா, உளுத்தம்மா பார்த்தீங்களா, உளுத்தம்மா நல்ல நீட்டாக நல்ல கோதெல்லாம் போக்காட்டி நல்ல வடிவாக எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுக்குமே எடுத்து வச்சிருக்கேன், உருண்டைக்கும் இப்போ நாங்கள் சில்லு களி கிண்டைக்குள்ளே அந்த தண்ணி பாலுக்குள்ளே போட்டு கிண்டைக்குள்ளேயும் தேவை. அதோட வந்து தேங்காய் பூ வந்து வேறங்க நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இனிமே தான் பால் குடிக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி, அதுவும் நீங்கள் உங்களுக்கு இனிப்பு கேட்ட மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து ஏலக்காய் இனிமே தான் இடிக்க போகிறேன். ஏலக்காயும் ரெடியாக வறுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு சில்லுக்களிக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் முதல்ல என்ன செய்ய போறேன்னு சொன்னால் தேங்காய் பாலை புளிஞ்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த சில்லுக்களி உருளை பிடிக்கிறதுக்காக தண்ணி எல்லாம் கொதிக்க வச்சிருக்கேன். அது கொதிச்சு கொண்டிருக்கு. அது பாட்டுக்கு அது கொதிக்கிறதுக்கு நான் எங்கால தேங்காய் பாலை புளிஞ்செடுப்போம். ரெண்டு பாலாக புளிஞ்செடுப்போம்.
ரொம்ப முதலாம் பால் புளிஞ்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் ரெண்டாம் பாலை புளிஞ்சு கொள்ளுவோம். இங்களை பார்த்தா திருப்பியும் தேங்காய் பூ போட்டுட்டேன். இதையும் வடிவாக ஊற்றி ரெண்டாம் பால் புளிஞ்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் ரெண்டாம் பாலை புளிஞ்சு மண் சட்டியில தான் விட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பாலும் வடிவாக புளிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை நாங்கள் ஒரு பக்கமாக மூடி வச்சிருவோம். அது சண்டை பாலில் கிடக்கும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தண்ணி கொதிச்சுட்டுது பாருங்க. நல்லா பொங்க பொங்க தண்ணி கொதிச்சுடுது. அடுப்பை நிப்பாட்ட மேலும் செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் நிப்பாட்டி போட்டு நாங்கள் திருப்பி புட்டுப்பானையை தண்ணியை கொதிக்க வைப்போம். இப்போ இது இருக்கட்டுக்கும். இதுக்கு நாங்கள் தேவையான அளவு மாவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து அரிசி மாவில் இதில் அரைவாசியாக போடுவோம். ஓகே, எங்களுக்கு காணும். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்தம்மா தான் உண்மைக்கு நல்ல சத்து. அதில் கொஞ்சம் அரிசி மாவோட கூடவும் போடலாம். இல்லைன்னு சொன்னால் சரிக்கு சரியும் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, எங்களுக்கு அதுவும் காணும். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதை வடிவாக வந்து நான் கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் கொதி சுடு தண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி எடுப்போம். அளவளவாக விட்டு விட்டு பார்த்து கிண்டுவோம். இது வந்து நீங்கள் வளமையாகவே கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரிக்கு கிண்டி எடுத்தா சரி. இடியப்பத்துக்கு கிண்டுவீங்களானே அந்த பதம் மாதிரி கிண்டி எடுங்க. நல்ல உளுத்த மாதிரிலாம் நல்ல வாசமாக இருக்குது, நல்ல கனகனப்பாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கிண்டியாச்சு. இதை வந்து நாங்கள் இனிமேல் கையால் அமர்த்தி ஒருக்கா விடுவோம். பார்த்தீங்களா, அது உளுத்தம்மாண்டபடியாக அந்த கிணறுல இருக்குது. இந்த மாதிரிக்கு குழைச்செடுங்கோ. குழைச்செடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி உருண்டியா இப்படி வட்டம் வட்டமாக குட்டி குட்டி உருண்டியாக எடுத்துக்கொள்ளுங்கோ. எடுத்து இந்த உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுங்க. ஆக பெருசாக எடுத்தால் அந்த இதாக வராது. இந்த பெரிய விரலால் ஒரு அமர்த்த இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி அமர்த்தி இப்படி போட்டுக்கொள்ளுங்க. பெருசாக எடுத்தால் மொத்தமாக இருக்கும். இப்போ வந்து வேறுங்க எப்படி எடுக்கிறோன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு சைஸை ஆழம் இதாக எடுக்காதீங்க. உங்களோட எப்படி உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு சைஸுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு எடுத்துக்கொண்டிருக்க வேணும். பார்த்தீங்களா எப்படி சின்ன சின்ன எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த பள்ளம் இது திருப்பி ஒரு உருண்டை எடுத்து காட்டுறேன், காட்டுங்க.
இந்த இந்த இப்படி இப்படி எடுத்து போட்டு ஒரு ஒரு அமத்தல், இந்த பெரிய விரலால் ஒரு அமத்தல். பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருண்டை எல்லாம் எடுத்து முடிஞ்சுது பாருங்கோ. பார்த்தீங்களா எப்படி இந்த இந்த இப்படி அமர்த்தி எடுங்க. அப்போ தான் சில்லு களியன்ற ஒரு பேர். இதுதான் அந்த செய்யறதுக்கு ஒரு அர்த்தம். இதை மாதிரி செஞ்செடுங்கோ. நான் முழுக்க எல்லாம் பிடிச்செடுத்துட்டேன் பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் நான் வந்து அவிய வைக்க போகிறேன். நீத்துப்பட்டியில் இப்போ வந்து அவிய வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீத்துப்பட்டியில் போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து நீங்கள் அப்படியேயும் வச்சு கிண்டி கொள்ளலாம். நீங்கள் தண்ணியில் வச்சு அவிய வச்சு போட்டு அதுக்குள்ளே பாலை விட்டும் கிண்டி கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் வந்து இப்படித்தான் எங்களுக்கு செய்து பழக்கம். அதனால நாங்கள் இப்படித்தான் செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து அவிய வைப்போம். பார்த்தீங்களா? எல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து நாங்கள் தண்ணி எல்லாம் கொதிச்சு நல்லா ஆயத்தமாக இருக்கு எங்களுக்கு. இதை பார்த்தீங்களா? புட்டு பானையெல்லாம் வைக்கிறேன். இப்போ வந்து அவிய வைப்போம். இது முதல் அவியட்டுக்கும் அதுக்கு பிறகு நாங்கள் சில்லுகளியை கிண்டிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு வடிவாக அவிஞ்சிடுது. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இதை ரக்கி இதுக்குள்ளே கொட்டி கொள்ளுவோம். பார்த்தீங்களா? சூப்பராக எங்களுக்கு அவிஞ்சிட்டுது. இப்போ இதை வந்து நாங்கள் மெல்லமாக தட்டி விடுவோம். அது தண்டை வாடிலேயே அது கலரும். இந்த பார்த்தீங்களா? ஓகே, இது வந்து நல்ல பதத்துக்கு எங்களுக்கு அவிஞ்சு இதை அப்படி அவிச்சு போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வாசமும் வரும். இது மாதிரி அவிச்சுக்கணும். நல்லா சொப்டாக இருக்கு. உருண்டிய பாருங்க, சூப்பரான சொப்டாக இருக்கு. இனிமே இந்த சூப்பராக இருக்குது, சுடுவுது சரியா. இப்போ வந்து இது ஒரு பக்கமாக இருந்த ஆற நாங்கள் மற்ற அடுப்பு இதில் வச்சுக்கொள்வோம். மற்ற இதை போட்டு கிண்டுறதுக்கு நாங்கள் அடுத்ததை செய்து கொள்வோம். இப்போ வந்து ஒரு சட்டி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வந்து சட்டிக்குள்ள நாங்கள் வந்து பாலை விட்டு கொள்ளுவோம். இது வந்து கப்பி பால். அடுத்தது வந்து முதல் பால். இப்போ வந்து இந்த கஞ்சிக்கு வந்து அளவான உப்பு இதுக்கும் கொஞ்சம் போடணும். அந்த பச்சை தண்ணி பதமாக இருக்கு, அதாவது அளவு சொட்டு உப்பு. அடுத்தது வந்து சீனி போடுறோம். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இவ்வளோத்தையும் போடலாம், இல்லைன்னு சொன்னால் பார்த்து போடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை அடுப்பில் வச்சு கொள்ளுவோம். இது வந்து எங்களுக்கு சீனி எல்லாம் கரைஞ்சி பால் எல்லாம் வடிவாக கொதிக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த இதுல இருக்கிற சீனி எல்லாம் நல்ல வடிவாக கரைய வேணும். நீங்கள் என்ன சுகர் போட்டுறனாலும் போட்டுக்கலாம், ப்ரௌனில் என்னென்றாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதுக்கு பனங்கட்டி எனக்கு தெரியலை, நான் அது போடுறது இல்லை. இப்போ நான் எடுத்த சீனி வந்து கூடிட்டு போட அதனால் நான் கொஞ்சத்தை வச்சுட்டேன்.
பிறகு நீங்கள் பார்த்துட்டு போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து இது வந்து கொதிக்கட்டுக்கும், ஒரு பக்கம் இருந்து கொதிக்க நாங்கள் இதுக்கு கரைச்சி விடுறதுக்கு அடுத்த மாவை ரெடி பண்ணுவோம். இதுக்கு வந்து கணக்கமாக போட தேவையில்லை. இந்த கஞ்சிக்கு வந்து நாங்கள் கணக்கமாக போட தேவை, நல்லா தடிச்சிடும். இந்த அரிசி மாவு வந்து இந்த கரண்டியால் ஒரு கரண்டி போடுறேன். உளுத்தம்மா வந்து நீங்கள் கூட போடலாம், அது வந்து டக்குன்னு தடிக்காது உளுத்தம்மா. இது வந்து 1.5 கரண்டி எடுத்துருக்குறேன். இப்போ இதை வந்து நாங்கள் கட்டி படாமலுக்கு கரைச்சி எடுப்போம். தண்ணியை விட்டு தான் கரைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, இது வந்து கட்டி இல்லாமல் வடிவாக கரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். இதே வடிவாக கரைச்சோம்னா அதுக்குள்ளே நீங்கள் மாவோட போட்டீங்கன்னு சொன்னால் டக்குன்னு கட்டி பற்றி போடும். அதால் இப்படி கரைச்சி வச்சு விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த சில்லுக்களி வந்து கட்டி படாமலுக்கு வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பாலுக்கு வந்து நல்லா கொதிக்க பாருங்க, நல்லா பொங்கி பொங்கி கொதிக்க வேணும். இந்த இப்போ வந்து எனக்கு ஒரு கொதி வந்துட்டுது, இன்னும் பொங்க வலிக்கிடையில இது வந்து ரெண்டு பொங்கட்டுக்கும். பொங்குனா தான் எங்களுக்கு அந்த தேங்காயில் இருக்கிற அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த எண்ணெய் தன்மையெல்லாம் ஒரு கொஞ்சம் வேறத்தான் எங்களுக்கு இந்த சில்லுக்களி நல்ல டேஸ்ட்டாக வரும். பாருங்க, எனக்கு இந்த நல்லா கொதிச்சுட்டுது பாருங்க, ரெண்டு தினமும் பொங்கிட்டுது. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கரைச்சி வச்ச உளுத்த மாவையும் அரிசி மாவையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, அது எங்களுக்கு கொதிச்சுடுது. பாலை பாருங்க, துள்ளி துள்ளி நல்லா கொதிச்சுடுது. இப்போ அந்த கட்டு வச்சு இதை விட்டுக்கொள்வோம். கணக்கை விட்டீங்கன்னு சொன்னால் டக்குன்னு தடிச்சு போடும். அதனால் உங்களுக்கு காணாட்டா நீங்கள் திருப்பியும் இதே மாதிரி நான் எடுத்த மாதிரிக்கு கொஞ்சம் மரக்கரண்டியோ காக்கரண்டியோ போட்டு திருப்பியும் கரைச்சி நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்களோ, இப்போவே இந்த நல்ல தடிப்பில் நிற்கிது. இதுக்குள்ள நீங்கள் அப்படியே மாவோட போட்டிங்கன்னு சொன்னால் இந்த பால் வந்து அப்படியே எல்லாம் அப்படி அந்த போட்ட மாவே டக்கு டக்குன்னு கட்டியா போய் திரஞ்சு போயிடும். இந்த கட்டி நீங்கள் உங்களோட இனிப்பு போட்ட இனிப்பை வந்து காணுமோண்டா இந்த கட்டியை வச்சு பாருங்க. நான் ஏற்கனவே சீனியெல்லாம் வச்சிருக்கேன், நான் மிச்சம் போட இல்லைன்னு சொன்னால் எனக்கு கூடிடுமன்றதுக்காக நான் பேசாம வச்சுட்டேன். பார்த்தீங்களா, இது வந்து சிம்பிளான வேலை, சத்துமுள்ள சாப்பாடு. கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க, இந்த தடிச்சு கொண்டு வருது பார்த்தீங்களா. திருப்பவும் அது ஒரு கொதி வேற, இந்த பொங்கி ஊற்றி போடும், கவனமாக குறைச்சி போட்டு இப்படி காய்ச்சுங்க. பார்த்தீங்களா, கஞ்சி வந்து நல்ல வடிவா எங்களுக்கு பொங்கி கொண்டு வருது, சூப்பராக வந்து கொண்டு இருக்குது. இந்த கட்டு வச்சு நாங்கள் ஒருக்கா பொங்கிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த கட்டு வச்சு நாங்கள் இந்த எடுத்து வச்ச சில்லு களியை இந்த சில்லு உருண்டியை கொட்டி கொள்ளுவோம்.
இப்போ வந்து இதை வடிவாக நாங்கள் கொதிக்க மட்டும் காய்ச்சி கொண்டிருக்கோம். எனவே தடிக்கும். நாங்கள் போட்ட அந்த மாயிருக்கு தானே, அது இனிமே தான் தடிக்க போகுது. இந்த இடையில வச்சு நாங்கள் ஏலக்காய் பவுடரை போட்டுக்கொள்ளுவோம். ஏலக்காய் பாருங்க, அளவாக போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வடிவா எல்லாம் கொதிச்சு நல்ல வடிவாக தடிச்சு கொண்டு வந்துடுது. பாருங்கோ, சூப்பராக இருக்குது. எங்களுக்கு சில்லுக்களி வந்து சூப்பரான மெதட்டுக்கு வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே எவ்வளோ அங்கே இந்த நாங்கள் உருண்டை போட்டதுக்கு பிறகு நாங்கள் இந்த உருண்டையில் வந்து அந்த இதில் இருக்கிற பால், அந்த உளுத்தம்மா அது எல்லாமே அதில் போய் ஊறுற மாதிரிக்கு கொஞ்சம் நேரம் கிண்டி கொள்ளுங்க. ஆனால் தடிக்க விடாதேங்கோ, ஆக தடிக்க விடாதேங்கோ. ஒரு ரக்கைக்குள்ள ஒரு கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தால் தான் அப்புறம் நீங்கள் ரக்கி ஆற ஆற கொஞ்சம் நல்ல ஒரு பதத்தில் இருக்கும். இது இல்லைன்னு சொன்னால் நல்லா இறுகிடும், களி மாதிரி இறுகிடும். மாவுன்னு நான் சொன்ன மாதிரி அளவாக எடுத்து நீங்கள் கரைச்சி பார்த்துட்டு திருப்பி விட்டு கொள்ளுங்க. வேண்டாம் காணான்னு சொன்னால் நீங்கள் திருப்பி இன்னும் ஒருக்கா ஓரளவு இதுக்கு இன்னும் எவ்வளவு விட்டா காணுமென்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. திருப்பி ஒரு கரண்டியோ அரை கரண்டியோ எடுத்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இங்கே எனக்கு வந்து பாருங்க, நல்லா பொழு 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 பொழுண்டு கொதிக்குது பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ அங்கம் நான் தேங்காய் பால் கொஞ்சம் விட்டீங்களா தான் இந்த சில்லுக்களி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல கொஞ்சம் தேங்காய் பாலில் சுண்டை விட்டீங்களாண்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெட்டி பாலும் விட்டு கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பெட்டி பாலும் விட்டு கொள்ளலாம். இந்த சில்லுருண்டையை பார்த்தீங்களா எப்படி எங்களுக்கு வந்திருக்கு அந்த சில்லுருண்டை? ஒரு சொட்டுமே கரையில பாருங்க. அந்த சில்லுருண்டை நாங்கள் அதை அவிச்சு போட்டது தானே, நல்ல பதத்துக்கு எங்களுக்கு வந்துடுது சில்லுக்களி. இந்த சில்லுக்களியை தான் அந்த என்னன்னு சொல்றது, அடுத்த நாளைக்கு அந்த கல்யாணம் செய்த ஆக்கள் விட்டு அடுத்த நாளைக்கு நாங்கள் போவேக்குள்ள ரெண்டாம் சடங்கா மூன்றாம் சடங்குக்கு போவேக்குள்ள இதெல்லாம் கொண்டு போகிறது இந்த சில்லுகளி தான். உண்மையாக ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். அதை விட நல்ல சத்துள்ளது, சூப்பராக இருக்குது. எங்களுக்கு சில்லுகளி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் தடிச்சிடும். இந்த பாருங்க, திருப்பியும் நல்ல பதத்துக்கு நல்ல கம கமண்டும் வாசம் அடிக்குது. அந்த போட்ட ஏலக்காய், இந்த பால் எல்லாமே நல்ல வாசம் அடிக்குது. இனிமே விட்டோம்னு சொன்னால் இது தடிச்சு போடும். இனிமே எங்களுக்கு இந்த பதஞ்சேரி நிப்பாட்டி கொள்ளுவோம், அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து எல்லாம் வடிவா எல்லாம் காய்ச்சி எல்லாம் ரெடி ஆக்கியாச்சு. இப்போ வந்து அவர் குடிக்கிறதுக்கு இருக்கிறார் பாருங்கோ, எல்லாம் அந்த மாதிரிக்கு சுடுகுது. நல்ல அளவான சூடாக இருக்குது. இப்போ அளவான சூடுன்னா குப்பை தான் ரக்கினது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பதத்துக்கு ரக்கி எடுங்கோ. ரக்கி நீங்கள் சொன்னால் பேந்தாது பெருசாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா டிஷ்ஷில் விட்டு கொள்வோம். இந்த பார்த்தீங்களா இந்த உருண்டையை நம்ம எடுத்து காட்டு அந்த தண்ணியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நான் இவருக்கு கொடுப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆனால் நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
பாப்போம். இந்த ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து சும்மா சுடுவுது, அதான் பயமா கிடக்கு. பேக்கில் வந்து அள்ளி விட்டுரும்.
முந்தியெல்லாம் நாங்கள் இந்த சில்லு களி குடிக்கிறோன்னா நாங்கள் ஒரு ஏக்கம், அட யாரடா செய்வாங்க, யார் செய்து தருவாங்கன்னு ஒரு ஏக்கம், ஒரு ஆசையாக இருக்கும். சில வீட்டில் இப்படிதான் சொன்ன மாதிரி கல்யாணம் நடந்தால் அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டு இருந்தால் பொம்பளை வீட்டுக்காரன், பொம்பளை வீட்டு இருந்தால் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கொண்டு போகிறத பார்க்கவே எங்களுக்கு ஒரு ஏக்கம் மாதிரி இருக்குமா, கொஞ்சம் குடிச்சா அப்படி இருக்கும். இப்போ அந்த இதெல்லாம் போயிட்டோன்னா நல்ல சூப்பராக நல்ல சத்தான பொருளை
மாறி மாறி கொண்டு போறேன். இதுதான் அந்த மாப்பிள்ளை பொம்பளையிலண்டு கொண்டு போறதுக்கு தான் இது ஒரு ஸ்பெஷலாக இருந்த அந்த காலம்.
அதுக்கு தான் ஸ்பெஷல் சில்லுக்களி.
இப்போ அதுதான் சில்லுக்களி ஸ்பெஷல்ன்றதே சில்லுக்களி அதுதான்.
இப்போ அதுதான் யார் யார் குடிச்சி நாங்கள் குடிக்க இல்லை.
சில்லுக்களி நீங்க குடிக்கலையா முதல்ல? பாலம் நான் குடிச்சிருக்கிறேன்.
ஆ காணுமாடா, கொண்டு வைங்கோ, அங்கே கொண்டு வைங்கோ, அங்கே குசினிக்க வைங்கோ. ம். அவர் டக்குன்னு ஒரு மாம்பழத்தை வெட்டி போட்டு எங்கே விட்ட மிரத்து மாம்பழம்
பாருங்க, அந்த வீடியோ எடுக்க அந்த டைம் பார்த்து வருவான் அவன். அவனுக்கு புலாங்க வீடியோ எடுத்து கொண்டுட்டு வருது. தானும் வந்து ஒருக்கா கதைச்சு போட்டு போவான். ஆனால் இப்போ குழப்படி இல்லை, அவன் தானும் தண்டவாடம். ஓகே, இது
தம்பி அங்கே வைங்கோ, அங்கே குசினிக்க வைங்கோ. ஓகே, உண்மையாக பெஸ்ட்.
உண்மையா அவர் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா, இந்த இதுக்குள்ள போட்ட இனிப்பு இருக்கு தானே, இனிப்பு வந்து கடுமையா போடாதேங்கோ. நான் ஏற்கனவே போட்டேன், நான் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் கூடிட்டு, அதால நான் கொஞ்சத்தை வச்சுட்டேன். உண்மையான அளவான இனிப்பு போடுவோம், அதுக்காக இனிப்பு இல்லாமல் சாப்பிடாதேங்கன்னு சொன்னா, அந்த இதுக்குள்ள இருக்கிற அந்த சில்லு உருண்டை இருக்குது, அந்த சில்லு, இதுக்கு பேர் அந்த சில்லு உருண்டை. அந்த சில்லு உருண்டைக்கு வந்து இந்த போடுற இனிப்பு நாங்கள் இதுக்குள்ள போட்டு காய்ச்சிற இனிப்புக்குள்ள நாங்கள் வடிவா போட்டு இனிப்பை காய்ச்சினா தான் இந்த சில்லு உருண்டையில அந்த நாங்கள் அந்த தண்ணி பதத்தை எடுத்து இப்படி சாப்பிடுக்கிற நல்ல டேஸ்ட்டே தெரியும் எங்களுக்கு. நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்த பாயாச பதத்தில் நிப்பாட்டிக்கொள்ளுங்க, உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. டேஸ்டோ டேஸ்ட் அப்படியே முராசிலவே அள்ளுது அந்த உருண்டை. என்ன இன்றைக்கு அவற்றை முகம் கொஞ்சம் வீங்கி இருக்கு என்னன்னு சொன்னா பல்லு கொதி அதான் வீங்கித்தான் கிடக்கு, உண்மையா வீங்கி கிடக்கு.
பல்லு கொஞ்சம் ம்
உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே செய்து குடியுங்கோ. உண்மையாக இது வந்து ஒரு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல சத்து உள்ளது. நான் எல்லாமே இதுக்குள்ள உளுத்தம் மாவும் அரிசி மாவும் தான் ரெண்டும் தான் இதுக்குள்ள கலந்துருக்குறோம். நீங்கள் இனிப்பை வந்து நீங்கள் அளவாக போட்டீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, நாங்கள் இனிமேல் வடிவா சுட சுட குடிக்க போகிறோம். பிள்ளைகளும் குடிக்கலை, வீடும் குடிக்க வேணும். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த உருண்டையை வந்து நீங்கள் அப்படியே தண்ணியில அவிய வச்சுட்டும் போடலாம். இல்லைன்னு சொன்னால் பாலுக்குள்ளேயும் அப்படியே கொட்டலாம்னு நினைக்கிறேன். நான் அப்படி செய்தது இல்லை.
ஆனால் இப்படி நீத்துப்படி வச்சாதான் நல்லா.
நீத்துப்பட்டி அவிச்சிடுங்கோ. ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு கொஞ்சம் டேஸ்ட் இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக செய்து குடிங்க. வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.